Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். Social Science for Success சேனலை இதில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு கூடது வைத்தீஸ்வரன் மேல்நிலைப்பள்ளியில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆறு ஒன்பது இருபத்தி நாலு வெள்ளி அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. பாருங்கள், பசங்க வந்து கலை நிகழ்ச்சிக்கு கலை திருவிழாவுக்காக களிமண்ணில் பொம்மையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, பானை ஓவியம் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே கணபதி ஹோமம்லாம் நடத்தப்பட்டது. மாணவர்கள் மிக ஆர்வமாக கலந்து கொண்டனர். அவரவர் வீட்டில் இருந்த பூ, பழம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. பாருங்கள், அலங்காரம்லாம் முடிஞ்சிருச்சு. வித்யா விநாயகருக்கு மிக சிறப்பாக வெள்ளிக்கிழமை அன்று அபிஷேகமும் ஆராதனையும் அலங்காரமும் நடைபெற்றது. அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டோம். மாணவர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. பாருங்கள், மாணவர்கள் வந்து வரிசையில் நின்று லட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அருமையாக விநாயகர் சதுர்த்தி விழா நடந்து முடிந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடியது களிமண் சிற்பங்கள். கலை திருவிழாவிற்காக மாணவர்கள் செய்து வைத்திருந்த களிமண் சிற்பங்களும் சோப்பில் செய்த ஓவியங்களும் பானை ஓவியங்களும் தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், பானையில் ஓவியங்கள் தீட்டி வச்சுருக்காங்க. சோப்பில் கார்விங் மாதிரி பிள்ளையார் உருவங்கள்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் பானை ஓவியம் ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் சோப்பு, அதில் பிள்ளையார் மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. களிமண்ணில் சிற்பங்கள் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், இதெல்லாமே களிமண் சிற்பங்கள். இதில் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோஸ் கலர் கூடிய பிள்ளையார் ரொம்ப அழகாக இருந்தார். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.